அருள் தாருமம்மா உலகாலும் தாயே அருள் தாரும் அம்மாம் உம்மை தேடி வந்தேன் சுமை தேர முடமாட மகனை நடமாட வைத்தாய் கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய் மகனை நடமாட வைத்தாய் கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய் பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய் பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய் பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய் உம்மை தேனி வந்தேன் சுமை தீருமம்மா கடல் கடல் நீரும் உன் கோயில் காண அலையாக வந்து உன் பாதம் சேரும் அருள் தேடி நாங்கள் உன் பாதம் பணிந்தோம் அன்பாகியமக்கு அருள்தாருமம்மா அன்பாகியமக்கு தாரும் அம்மா உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா